சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை ஏராளமானோர் கண்டு களித்தனர். தம்மம்பட்டியில் ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்ட தடையால் கடந்த எட்டு ஆண்டுகளாக நடத்தப்படவில்லை. இதையடுத்து அவசர சட்டம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து பல்வேறு இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. தம்மம்பட்டியில் இன்று நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. சீறிப்பாய்ந்த காளைகளை முன்னூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் அடக்கினர். முன்னதாக மாடுபிடி வீரர்களுக்கு விழாக்குழு சார்பில் விநியோகிக்கப்பட்ட பனியன்களை வாங்க ஏராளமான இளைஞர்கள் குவிந்ததால் போலீசார் லேசான தடியடி நடத்தினர். தஞ்சை மாவட்டம் மாதாக்கோட்டையில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். மாதாக்கோட்டையில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியை மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வாடிவாசல்களிலிருந்து அவிழ்த்துவிடப்பட்ட காளைகளை மாடுபிடி வீரர்கள் உற்சாகத்துடன் அடக்கினர். இந்த போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் கட்டில், சைக்கிள், பீரோ உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த போட்டியை மாதாக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கண்டு களித்தனர். முன்னதாக மாடுகளுக்கு எவ்வித இடையூறும் செய்ய மாட்டோம் என மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரை முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.